Hi friends, welcome to Real Value Cars. நம்ம லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க, ஆடி ஆஃபர் போட்டிருந்தோம். ஸோ நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய வண்டி ஆஃபரில் நம்ம போட்டிருந்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சோல்ட் அவுட் ஆகிருக்கு. ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் ஒரு 10 நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 7-8 வண்டி வந்திருக்கு புதுசாக. ஸோ அதை பற்றி இன்டீரியர் அவுட்லுக்கெலாம் நான் லாஸ்ட் வீடியோவில் சிம்பிளாக போட்டிருந்தேன், அதை காமிக்கலை. ஸோ வாங்க, என்னென்ன வண்டி இருக்குது பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஒரு 3 ரூபா பட்ஜெட்டில் இப்போ ஒரு 2 வண்டி வந்திருக்கு. ஸோ நம்மள்ட்ட வந்து பட்ஜெட்டே வந்து பார்த்தீங்கன்னா 1 லேக்லேருந்து 2 லேக்ஸ்க்குள்ளே தான் பட்ஜெட்டே இருக்கும். ஸோ அதில் ஒரு 2 வண்டி இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.75, 1.5 அந்த பட்ஜெட்லலாம் நிறையா வண்டி இருக்குது. வாங்க, இது எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்திகை நல்வாழ்த்துக்கள். ஒரு பெட்டர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம், வந்து பாருங்கள். ஸோ எல்லாத்துக்குமே எல்லா வண்டிக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா லோன் ஆப்ஷன் எங்கள்கிட்ட இருக்குது. ஸோ திருப்பூரில் சொந்த வீடு இருந்தால், அதாவது பார்த்திங்கன்னா திருப்பூரை சுற்றிலும் வந்து ஒரு 50 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில், இப்போ கோயம்புத்தூர், ஈரோடு, காங்கேயம், தாராபுரம், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, ஸோ இந்த மாதிரி ஊரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சொந்த வீடு இருந்துச்சுன்னா லோன் பண்ணி கொடுக்குறோம். ஸோ ரொம்ப தூரமாக இருந்துச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ சென்னை, இப்போ சேலம், இது மாதிரி தூரத்துலேருந்துலாம் வர்றாங்க, தேனி, கம்பம் அந்த சைடெலாம் இருந்து வர்றவங்க, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லோன் நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன கார்ஸ் நம்மள்ட்ட இந்த வாரத்தில் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த அப்டேட்லேயும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கார் வர வர நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ வாங்க, இன்றைக்கி வீடியோவில் இன்டீரியர் அவுட்லுக்கெலாம் பார்த்துட்டு, இந்த சேனலில் நீங்கள் முத முத பார்க்குறவங்களா இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து சூப்பர் சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த KUV 100 பார்த்துடலாம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 2016 மாடல். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு SUV type வந்து டைப்பில் இருக்கிற ஒரு வண்டி. நல்ல வண்டி பார்த்திங்கன்னா ரூஃப்லாம் நல்லா ஹைட்டாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி. ஸோ இந்த வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், இதெல்லாம் ஒரிஜினல் பெயிண்ட்டு. ஸோ பம்பர் மட்டும் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஃபேடாக இருந்ததுனால கொஞ்சம் டச்சப் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரிஜினாலிட்டி மாதிரியே இருக்குது.
வண்டியில் ஒரு கீறல் கூட கிடையாதுங்க, அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும். இப்போ நம்ம பேக் சைட் பார்த்துட்ருக்கோம். ஸோ டயர் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது ஃப்ரெஷ் கண்டிஷன் தான். இப்போ இந்த வண்டியோட நம்ம இன்டீரியர் பார்த்துடலாம். இப்போ நம்ம லெஃப்ட் சைடில் பார்த்துட்ருக்கோம் பாருங்கள், ஒரு அடி டென்ட்டு கூட எதுவும் இல்லை. நல்ல ஒரு ஃபேன்சியான வண்டிங்க இது. வண்டி நல்ல ஹை லுக் இருக்குது. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், ஒரிஜினாலிட்டி. ஸோ நல்ல லக்ஸுரியாக இருக்கும். இன்டீரியர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆடியோ சிஸ்டம் இருக்குது, ஏசி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேபி சீட் ஒன்று சென்டரில் வந்துடும். ஒரு 6 பேர் மாதிரி வந்துடும். 5 + 1. ஸோ இது பேக் சீட்டு பாருங்கள். ஃப்ரண்ட்டில் ஒரு 3 பேர் உட்காந்துக்கலாம், பேக்கில் ஒரு 3 பேர். ஏர் பேக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வந்துடும் இதில். நல்லா வண்டி பாருங்கள், டேஷ்போர்ட் பாருங்கள் நல்லா எப்படி இருக்குன்னு. ஸோ சிங்கிள் ஓனர் வண்டிங்க, 2016, பியூர் பெட்ரோலு. மைலேஜ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராக கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு 3 சிலிண்டர் என்ஜின் தான் இது. ஸோ வண்டியோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3,40,000 வருதுங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோன் மட்டுமே வந்து 2.5 லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுக்கலாம். ஸோ நெகோஷியேட் ப்ரைஸ் தான், நேரில் வாங்க பேசி எடுத்துக்கலாம். ஸோ அடுத்து அப்படியே பாருங்கள், சேம் மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி ரெனால்டில் குவிட். இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2016 மாடலு. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் வண்டி. ஸோ இந்த வண்டியோட ப்ளஸ் என்னென்னா, இது வந்து சிசிஏ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 800 சிசி தான். மைலேஜ் வந்து பார்த்திங்கன்னா 20 ப்ளஸ் வருங்க, 22 வரைக்கும். ஒரு மாருதி 800 ஆல்டோ ஓட்டுற மாதிரி தான். ஸோ இந்த வண்டியோட அவுட்லுக் பாருங்கள். இதெல்லாம் ஒரிஜினல் பெயிண்ட்டு தான், ரீடச் எதுவுமே கிடையாது. வண்டி நியரஸ்ட் இருக்கிறதுனால நம்ம வந்து இதாக காமிக்க முடியல. வண்டியில் அடியோ டென்ட்டோ பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு எதுவும் இல்லைங்க. வண்டி நல்ல ஒரு சூப்பர் மைலேஜ் வண்டி. இந்த வண்டியோட இன்டீரியர் இப்போ நம்ம பார்த்துடலாம். ஸோ நார்மல் விண்டோ தான் வருங்க இதுக்கு. அதே மாதிரி ஒரு ஆடியோ சிஸ்டம் வந்துடுது. லெதர் சீட் போட்டிருக்காங்க. ஸோ வண்டி வந்து இந்த வண்டியோட ப்ளஸ்ஸே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல மைலேஜ் தான் ப்ளஸ்ஸுங்க இதுக்கு. மாடல் 2016, ஒரே ஓனர் வண்டிங்க. ஸோ இந்த வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2,90,000 வருதுங்க. நீங்கள் 2.5 லட்ச ரூபா வரைக்கும் லோனே கிடைக்கும். நீங்கள் 40 ரூபா கட்டினீங்கன்னா இந்த வண்டி எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் வண்டி. நீங்கள் ஒரு 90 ரூபா கட்டுற மாதிரி இருக்குது. ஏன்னா 2.5 லட்சம் லோனே போட்டு கொடுக்கலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நெகோசியேட் ப்ரைஸு கொஞ்சம் ரீசனபிளாக பண்ணி கொடுக்கலாம். வண்டி ஒரு எஸ்யூவி டைப் எப்படி இருக்குமோ அந்த டைப்பில் இருக்க வண்டிங்க இது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 6 சீட்ரு வந்துடுது, இது 5 சீட்ரு. ஸோ அடுத்த வண்டி என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செவர்லெட்டில் பீட். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2014 மாடல் இது. இந்த வண்டிக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓனர் 2 வந்துடுறாங்க. டீசல் வண்டி, மைலேஜ் பட்டையை கிளப்புங்க. சாலிடாக ஒரு 20 மேலே தான், 25 வரைக்கும் கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம சாலிடாக சொல்ல முடியாது, ஆனால் 20க்கு மேலே தான், 20 ப்ளஸ்ஸுங்க இது. இதோட அவுட்லுக் பார்த்துடலாம். டயர்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரன்னிங் இது ஒரு 80% இருக்குது. ஸோ வண்டி பாருங்கள், நல்ல ஒரு மைலேஜ் வண்டி. அதே மாதிரி உங்களுக்கு டிஎன், அது சென்னை நம்பர் கூட கிடையாது.
வண்டியோட இன்டீரியர் இப்போ பார்த்துடலாம். வண்டி பாடி லைன் வந்து பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது. ஸோ இந்த வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம். So normal window, power steering, நல்லா இது ஒரு ஆடியோ சிஸ்டம் இருக்குது. ஸோ நல்லா உள்ள இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா லக்ஸுரி டைப்பில் இருக்கும். நல்லா சூப்பராக கம்ஃபர்ட்டாக இருக்கும் ஓட்டுறதுக்கு. பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா ஒரு 5 பேர் வந்து பார்த்திங்கன்னா கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கலாம். நல்ல மைலேஜ் வண்டி. இந்த வண்டிக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 ஓனர் வந்துடுறாங்க. டீசல் வண்டி, பேப்பர்ஸ் எல்லாம் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியோட காஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 1,75,000 வருதுங்க. லோன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓன் ஹவுஸ் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது திருப்பூர் நியரஸ்ட் ஒரு 50 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இருந்துச்சு அப்படின்னா ஒரு 1 லேக் வரைக்கும் நம்ம லோன் போட்டுக்கலாம். 2014 மாடல், 2 ஓனருங்க. அடுத்து பாருங்கள், நம்மக்கிட்ட ஒரு ஸ்கார்பியோ ஒன்று இருக்குது. 2005 மாடல், எஃப்சி வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. டீசல் வண்டிங்க. பார்த்தீங்கன்னா வண்டி உங்களுக்கு இன்சூரன்ஸ் மட்டும் கரண்ட்டில் இல்லை. வண்டியோட நம்பர் பாருங்கள், நல்லா ஃபேன்சி நம்பரு. வண்டியோட இன்டீரியர் காமிச்சாரம் பாருங்கள். நார்மல் விண்டோ, பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஸோ ஸ்கார்பியோனாவே வந்து பார்த்திங்கன்னாவே ஒரு கெத்து தான். வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 சீட்ரு, பேக்கில் ஒரு 2 பேர் உட்கார மாதிரி சீட் வந்து பண்ணியிருக்காங்க. டயர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓட்டுற கண்டிஷனில் இருக்குங்க. இது ஃப்ரண்ட் டயரு, பேக் டயர் ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்குது. ஸோ இந்த வண்டியோட காஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு பெட்டர் ப்ரைஸுங்க, சூப்பர் ப்ரைஸ் சொல்கிறேன். 1,49,000 ரூபாங்க. 1,49,000 ரூபாய்க்கு ஸ்கார்பியோ இருக்கிற கண்டிஷனுக்கு தாங்க கொடுக்குறோம், நம்ம சொல்கிறோம். ஏன்னா ஃப்ரண்ட்டில் பேனட்லாம் கொஞ்சம் லைட்டாக ஃபேடாக இருக்குது. ஸோ அதெல்லாம் நான் பெயிண்டிங் ஒர்க்லாம் பண்ணி நம்ம கொடுக்குறதா இருந்துச்சுன்னா இன்னும் அதிகபட்சம் ரேட்டு வரும். இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸுங்க, 1,49,000. ஸோ இதே மாதிரி ஒரு 8 சீட் இருக்குது, அதையும் நான் காமிச்சிட்றேன். மாருதி ஆம்னி 2009 மாடலு, எஃப்சி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 29 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இது ஒரு 8 சீட்ரு. இந்த வண்டியோட காஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1,49,000 வருது. இது வந்து பார்த்திங்கன்னா எல்பிஜி அண்டு பெட்ரோலு. ஸோ இதெல்லாம் ஃபிக்ஸட் ப்ரைஸ் வண்டிங்க. ஒரு ஆஃபர் ப்ரைஸாக நம்ம விநாயகர் சதுர்த்தி ஒட்டி கொடுக்கலாம். ஸோ இன்டீரியர் காமிச்சிட்றேன். வண்டியோட அவுட்லுக் பார்த்துருங்க. ஸோ வண்டி பாருங்கள், பாடி லைன் எப்படி இருக்குன்ட்டு. நார்மல் விண்டோ பாருங்கள், ஒரு ஆடியோ சிஸ்டம் கூட இருக்குது. சீட் நல்லா லெதர் சீட் போட்டிருக்காங்க. உள்ள இன்டீரியர் கூட பாருங்கள். ஃப்ளோர் மேட்டை தான் போடல, மற்றபடி சீட் கவர்லாம் நல்லா நீட்னஸாக இருக்குது பாருங்கள். ஸோ நல்லா ஒரு 8 பேர் வந்து கம்ஃபர்டபுளாக உட்காந்து போகிற மாதிரி வண்டி. 1,49,000 வருது. எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது 29 வரைக்கும். இன்சூரன்ஸ் மட்டும் இல்லைங்க, நம்ம போட்டுக்கிற மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்கோடா ஃபேபியா. பாருங்கள், ஒரு 2 வண்டி இருக்குது. இந்த 2 வண்டியும் ஒரே கலரு, ஃபஸ்ட்டு இந்த வண்டியை பார்த்துடலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 1,20,000 வருதுங்க. வண்டியில் இருக்க மைனஸ் சொல்லிடுறேன், இன்டீரியரும் காமிச்சிட்றேன். வண்டியில் வந்து பவர் விண்டோ வந்து பார்த்திங்கன்னா 4 ஒர்க் ஆகாது. அதுக்கப்புறம் ஏசி ஒர்க்கிங்கில் தான் இருந்துச்சு, பட் இப்போ இருக்கிற கண்டிஷனில் இல்லை. எஃப்சி இன்சூரன்ஸ் போடணும். ஸோ இந்த ஒர்க்கை நீங்கள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1,20,000 வருது. இதோட இன்டீரியர் காமிச்சிடறேன் பாருங்கள். அவுட்லுக்கே நல்லாயிருக்கும். பாடி லைன்லாம் கிளியராக இருக்குங்க. உள்ளே பாருங்கள், ஒரு டச் ஸ்க்ரீன், ஒரு ஆண்ட்ராய்ட் செட் இருக்குது, audio system, leather seats, seat கவர்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், leather seat. So touch screen audio system, அதை நான் ஆன் பண்ணி காமிக்க முடியல, ஏன்னா நிறைய வீடியோஸ் போடணும். ஸோ நிறைய பேர் வந்து கஸ்டமர்ஸ் கேட்டிருக்கீங்க என்ன இன்டீரியர்லாம் காமிக்கிறது இல்லைன்னு. ஸோ அதனால தான் ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே நம்ம போட முடியாதுன்றதுனால தான் நம்ம பண்ணல. ஸோ இந்த வண்டியை பாருங்கள், 1,20,000 வருதுங்க. இந்த வண்டி பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 2009 மாடல், அலாய்ஸ் வீல் இருக்குது. 29 வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஊட்டியில் ஓடிட்டு இருந்த வண்டி. நம்பர் பார்த்திங்க அப்படின்னா லோக்கல் நம்பர் வேறு. ஸோ இதனால தான் இந்த வண்டியோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த வண்டியோட அதிகமாக தான் இருக்கும். இது 1,75,000 ரூபாய் சொல்கிறாங்க. பெட்ரோல் வண்டி, நல்ல ஏசி, முதல்ல நல்ல சில்னஸ் ஏசி இருக்குது. ஸோ அலாய்ஸ் வீல்லாம் போட்டிருக்காங்க, எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. 4 power window, power steering, airbag type வண்டி இது. இதுலேயும் பாருங்கள், ஒரு நல்ல ஆண்ட்ராய்ட் செட்டு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்டு. ஸோ அதனால தான் இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1,75,000 வருது. ஸோ அந்த வண்டியில் என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு நான் காமிச்சேன். இதில் லெதர் சீட்ஸ் பாருங்கள் எப்படி போட்டிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ வண்டி சூப்பராக இருக்குது. நான் அந்த ஆடியோ சிஸ்டம்லாம் வந்து காமிக்கணும் அப்படின்னா லேட் ஆகும். மைலேஜ் பாருங்கள், உங்களுக்கு மைலேஜ் இந்த வண்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா 3 சிலிண்டர் என்ஜின் அப்படின்றனால மைலேஜ் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ ஏசி முதற்கொண்டு இந்த வண்டியில் ஒர்க்கிங்கில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டு. ஸோ அந்த வண்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா 1.20, இந்த வண்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா 1.75 வருதுங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த ரெண்டு வண்டியுமே வந்து ஹுண்டாயில் i10. So இந்த சில்வர் கலர் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கப்பா இன்ஜின் வந்துடுது, ஆட்டோமேட்டிக் கியரு. ஸோ அதனால் இந்த ரெண்டு வண்டிக்குமே வந்து பார்த்திங்கன்னா வேரியேஷன் என்ன ப்ரைஸ் வந்து கொஞ்சம் வேரியேஷன் இருக்கும். இந்த வண்டி பார்த்திங்கன்னா மாடல் வந்து 2008 மாடலு. ஸோ இந்த வண்டியும் 2008 மாடல். இதோட அவுட்லுக் காமிச்சிட்றேன். டயர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷன் டயர். ஸோ வண்டி இது சில்வர் கலரு, அது கோல்டன் சில்வரு. இந்த வண்டியில் பாருங்கள், கொஞ்சம் மைனராக ஒரு டிங்கரிங் ஒர்க் இருக்குது. ஸோ இதெல்லாம் வெறும் மைனர் ஒர்க் தான், சும்மா ஒரு 1000 2000 ரூபாய் இருந்துச்சுன்னா செலவு பண்ணிடலாம். ஸோ இந்த வண்டியோட இன்டீரியர் பாருங்கள். 4 பவர் விண்டோ வந்துடுங்க, பவர் ஸ்டேரிங் வந்துடுது, ஆட்டோமேட்டிக் கியர். ஸோ வண்டி இன்டீரியர் பாருங்கள், நல்லா அருமையாக இருக்கும். சீட் கவர் ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. இந்த வண்டியோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1,85,000 வருதுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 2008 மாடல் தான். பேப்பர்ஸ் எல்லாமே ரெண்டு வண்டிக்கும் கரண்ட்டில் தான் இருக்குது. ஸோ இந்த வண்டியோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 1.65 வருது. ஸோ இந்த வண்டியோட அவுட்லுக் பாருங்கள்.
இந்த வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம். ஃப்ரண்ட்டில் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடுது. லெதர் சீட்ஸ் போட்டிருக்காங்க. இந்த வண்டியோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1,65,000 வருது. இந்த வண்டியோட காஸ்ட்டு வந்து ஆட்டோமேட்டிக் கியர் அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1,85,000 வருது. அடுத்து நம்மள்ட்ட ஒரு வண்டி பாருங்கள். நல்ல ஒரு ப்ரீமியம் டைப் வண்டிங்க. நல்ல லென்த்தியான வண்டிங்க. வண்டி பார்த்தா தெரியும், நல்ல அருமையான கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. Alloys wheel, air bag type, AC ஒர்க்கிங்கில் இருக்குது. எஃப்சி உங்களுக்கு 29 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஸோ வண்டியோட காஸ்ட் ரொம்ப கம்மி தான். ஒரு 1,60,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி ஃபோர்டில் ஃபியஸ்டா டீசல் வண்டி. ஸோ நம்ம ஏற்கனவே பழைய வீடியோ பார்த்துருப்பீங்க, ஆஃபர்னு போட்டிருப்போம், ஆடி ஆஃபர்னு. அந்த ஆடி ஆஃபரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 வண்டி போட்டோம். அதில் 6 வண்டி சோல்ட் அவுட் ஆகிடுச்சிங்க. சரிங்களா? இந்த வண்டியும் பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி ஆஃபருக்கு கொடுத்துடலாம். 1,07,000 ரூபா வருதுங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செவர்லெட் ஸ்பார்க்கு. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் இருக்குது, எஃப்சி இல்லை. இதே மாதிரி ஒரு டைப் வண்டி இருந்தது நம்மள்ட்ட, சிங்கிள் ஓனர் வண்டி, அது சோல்ட் அவுட் ஆகிடுச்சிங்க. ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 75,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 2010 model, LPG and petrol. So number பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோக்கல் நம்பர் வந்துடும். நல்ல ஒரு அருமையான ஒரு லோ பட்ஜெட் வண்டிங்க. டீசல் வண்டி, 2008, 3 வருஷம் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. வச்சும் ஓட்டிக்கலாம், நல்லா ரெடி பண்ணால் ஓட்டி போகிறவருக்கும் சூப்பரான வண்டி. இந்த வண்டியோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 59,000 வருதுங்க. 3 வருஷம் பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது XS4. பார்த்திங்கன்னா ரெண்டு வண்டி இருக்குது நம்மள்ட்ட. ஒரு கிரே கலரு, ஒரு சில்வர் கலரு. ஸோ இந்த வண்டி பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டுமே வந்து ஒரே மாடல் தான், 2009. ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2009, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டு. ரெண்டு வண்டியிலையும் ஏசி எல்லாம் கரண்ட்டில் இருக்குது. ஏசி எல்லாம் நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. அலாய்ஸ் வீலு அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏர் பேக் டைப் வண்டி. ஸோ இந்த வண்டியோட காஸ்ட்டு 1,85,000 வருது. இதை மட்டும் கொஞ்சம் அவுட்லுக் காமிச்சிட்றேன். நல்லா வண்டியில் பெரிய டென்ட்டோ அடியோ இல்லை. வண்டியோட அவுட்லுக் பார்த்துக்குங்க. இது எல்லா வண்டியுமே வந்து பார்த்திங்கன்னா இன்டீரியர் அவுட்லுக்லாம் காமிக்கிறதுக்கே டைம் நிறைய ஆயிடுது. அதனால தான் சீக்கிரமாக காமிக்கிறேன். இதில் பாருங்கள், நல்ல ஒரு லெதர் சீட்ஸு, ஏசி நல்ல சில்னஸ். இதுலேயும் ஒரு ஆண்ட்ராய்ட் செட் இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு 4 பவர் விண்டோ, பவர் ஸ்டீரிங்கு, 2 air bag, leather seat, Android set எல்லாமே வந்துடுது இந்த வண்டியில். 1,85,000 வருது. ரீசனபிளாக கொஞ்சம் பண்ணி கொடுப்பாங்க, நெகோசியேட் ப்ரைஸ். ஸோ இன்டீரியர் வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டி அதே மாதிரி தான் இருக்கும். இந்த வண்டியில் என்னென்னா அந்த டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் மட்டும் இல்லை, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில் நம்மள்ட்ட இந்த வாரத்தில் என்னென்ன வண்டி இருக்குது. எல்லாமே லோன் ஆப்ஷன் இருக்குது. எல்லா வண்டிக்குமே லோன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் இப்போது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சேனலை மொத மொத பார்க்குறவங்களா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து சூப்பர் சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.